ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன பண்ண போறோம்னா நெத்திலி கருவாடை வச்சு சூப்பரான நெத்திலி தொக்கு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் நூறு கிராம் நெத்திலி கருவாடை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இதை ஹாட் வாட்டரை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிப்போம். இந்த மாதிரி ஹாட் வாட்டரை ஊற்றிட்டு சைடில் கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்காக நான் மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், மூணு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடுகு, வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், மூணு நாள் வரமிளகா உடச்சி வச்சுருக்கேன். இது கூட மசாலா போடணும், அது என்னென்ன மசாலா பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணிப்போம். ஸோ ஃபஸ்ட்டே இதுக்கு சின்ன எடுத்து வச்சுருக்காங்க, இதை சின்னதாக தான் கட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த மாதிரி லைனை போட்டுக்கிட்டு எப்பவும் போல் இந்த பக்கம் திருப்பி லைன் போட்டுட்டு கொஞ்சம் ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். ஸோ இப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இப்போ வெங்காயத்தை கட் பண்ண மாதிரியே தக்காளியும் சின்னதாக கட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கு எப்பவும் போல் இந்த மாதிரி லைன் போட்டுட்டு இதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிப்போம். ஆக்சுவலாக நான் ரெண்டு வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு வெங்காயம் யூஸ் பண்ணினா காணுமானது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிப்போம். ஸோ கருவாட்டில் இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றிட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி அழுக்கெல்லாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு டைம் வந்துட்டு கருவாட்டை வந்துட்டு வாஷ் பண்ணி யூஸ் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அதில் இருக்கிற எக்ஸஸாக இருக்க உப்பும் சரி, அதில் இருக்கிற அழுக்கும் சரி, இந்த மாதிரி தனியாக உங்களுக்கு பிரிஞ்சு வரும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு டைம் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுப்போம் சைடில். டைமு மீண்டும் இருக்கிற சுடு தண்ணியை ஊற்றிட்டு இன்னொரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். எப்போவும் கருவாட்டை வந்து ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் வாஷ் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கருவாட்டு கலருக்கும் வித்தியாசம் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இருக்க மண் எல்லாமே சரி கருவாட்டிலேருந்து வெளியே போகும். நெத்திலி கருவாட்டில் எப்பயுமே மண் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி சுடு தண்ணியை ஊற்றி வாஷ் பண்ணும்போது ஃபுல்லாக க்ளீன் ஆகி வந்துடும் உங்களுக்கு. ஃபஸ்ட் இதுக்கு ஒரு ஃபிஃப்டி எம்எல் கிட்ட ஆயில் ஆட் பண்ணிப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க வெந்தயமும் கடுகு இது கூட ஆட் பண்ணிப்போம். ஒன்ஸ் வெந்தயமும் கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ இப்போ ஆனியனை நல்லா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிறத சாட்டே பண்ணி எடுத்துப்போம். இந்த டைமில் இப்போவே இது கூட உடச்சி வச்சுருக்க நாலு வரமிளகாய் இது கூட சேர்த்துப்போம். இதுக்கு வரமிளகாய் யூஸ் பண்ணலாம், பச்சை மிளகாய் யூஸ் பண்ணலாம், உங்களோட விருப்பம். எனக்கு வரமிளகா போட்டால் பிடிக்கும், அதனால தான் வரமிளகா போடுறேன். இப்போ இதை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு சாத்தே பண்ணி எடுத்துப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்துட்டு நல்லா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வந்துட்டு கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ஸோ இப்போ வெட்டி வச்சிருக்க தக்காளியும் இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நான் இந்த டைமில் வந்துட்டு எப்போவுமே உப்பு போடுவேன். பட் இப்போ உப்பு ஏன் போட மாட்டேன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டோம்னா ஓவர் உப்பாயிரும், அப்புறம் சாப்பிட கூட முடியாது. ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம் இதை. ஸோ இப்போ ஓரளவுக்கு நல்லா குக் ஆகட்டும். அடுத்ததுக்கு என்னென்ன மசாலா போடுறதுதான் பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டொமேட்டோ வந்துட்டு நல்லா சாத்தே ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம மசாலா ஆட் பண்ணிப்போம். இதுக்கு என்னென்ன மசாலானா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், chilli powder, Kashmiri chilli powder, ஸ்பைசியாக இருக்க சில்லி பவுடர். ஸோ இந்த மசாலா வந்து இது கூட ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஸோ லைட்டாக இதை மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு சாத்தே பண்ணிப்போம். ஸோ இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுப்போம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கருவாட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாட்டை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். கருவாட்டை எப்போவுமே கொஞ்சம் முன்னாடியே ஆட் பண்ணணும். அப்போ தான் திக் ஆகும்போது நல்லா குக் ஆகி வரும். இல்லைனா ஓரளவு குக் ஆகாமல் இருக்கும். ஸோ க்ளீன் பண்ண கருவாட்டை இது கூட நல்லா ஆட் பண்ணிப்போம். பண்ணி விட்டுப்போம். ஸோ இப்போ இந்த டைமில் உப்பு லைட்டாக செக் பண்ணிட்டு உப்புலாம் இந்த டைமில் தான் உப்பு ஆட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிங்கன்னா உப்பு வந்து போடுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்மளோட தொக்கும் கரெக்டாக அந்த டைம்லேயே ரெடி ஆயிரும். ஸோ இப்போ லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிலும் ஆல்மோஸ்ட் லைட்டாக பிரிய ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் விட்டு எடுத்தோம்னா நம்மளோட கருவாட்டு தொக்கு வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். பார்த்தீங்கன்னா ஆயில் எல்லாமே ஃபுல்லாக நல்லா பிரிஞ்சும் வந்துட்டு நம்மளோட கருவாடும் நல்லா குக் ஆகிட்டு. ஸோ அவ்வளோதான், நம்மளோட கருவாட்டு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பியூட்டிஃபுல்லான கருவாட்டு தொக்கு வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ ரெசிபி பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.